என்னடா ஐபிஎலுக்கு அப்புறம் என்ன வீடியோ போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறியா?
இல்லை, அது கண்டென்ட் இருக்கு. 2025 மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி யாரெல்லாம் ரிட்டையர் ஆக வாய்ப்பு இருக்கு, யாருக்கெல்லாம் எவ்வளோ ஏஜ்னு எண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஏஜெல்லாம் என்னது, எனக்கு தெரிஞ்சு ரிட்டையர் ஆகிறது நான் ஆல்மோஸ்ட் டிகே அறிவிச்சிட்டார், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து எம்எஸ்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து குறிப்பிட்ட மாதம் வெயிட் பண்ணுங்கன்றாரு.
சில பேர் ரோஹித்துக்காகவும் வெயிட் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
சில பேர் விராட் கோலிக்கே வெயிட் பண்ணுறாங்க.
ஸோ இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி யாரெல்லாம் ரிட்டையர் ஆக வாய்ப்பு இருக்கு, என்ன அப்டேட்டு, Dhoni ரோஹித் சர்மாவோட அப்டேட் என்ன, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில்.
All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என் கூட நிதிஷ். ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க என்ன பார்க்க போறேன்னு தம்பி இதுக்கு முன்னாடி சொல்லிட்டான், அதனால அதை பற்றி மட்டும் பேசுகிறான்.
இல்லைண்ணே, இந்த சீசன் IPL 2024 பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைச்ச டீமும் எதுவும் பண்ணல.
என்ன ஏன் எஸ்ஆர்ஹெச் உள்ள வரணும்னு சொன்னேன், வந்துருச்சு. அப்புறம் என்ன, என் டீம் சிஎஸ்கே.
உங்கள் டீம் எது சொல்லுங்க? என் டீமும் சோக் பண்ணிட்டு போயிட்டாங்க வழக்கம் போல்.
அது எல்லா வருஷமும் பண்ணுறது தானே.
வேற எதுவும் இல்லைங்க, ரோஸ் கலர் தான்.
ரோஸ் கலர் ராஜஸ்தான் ராயல், வேற ஒன்றும் கிடையாது. பேர் மட்டும்தான் ராயல் வச்சிருக்கானுங்க. போடா போரு, எடுத்து போ.
பேரில் ஃபர்ஸ்ட் ராயல் வச்சுருக்க டீமை பற்றி பேசலாமா?
அஜு, அது பேர்ல மட்டும்தானே இருக்கு, பர்ஃபார்மன்ஸ்ல இல்லையே.
சரி, ஓகே, இந்த வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே வரேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் அஃபிஷியலாகவே retirement அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
எஸ், ஆமா, அவரோட அந்த ஃபேர்வெல் இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு.
ஆனால் அதே மாதிரி அவருக்கு ஃபேர்வெல் நீங்கள் கூட கொடுக்கல.
ஆமா,
அந்த ஆர்சிபி ஆர்ஆர் மேட்ச்ல ஆர்சிபி கழுவி ஊத்துறதுல மட்டும்தான் புரியுறீங்க.
ஒரே நிமிஷம், ஒரு 3 மாசம் ஒருத்தர் டைம் கேட்டிருக்காரு, அவருக்கே இன்னும் ப்ராப்பரான ஃபேர்வெல் கொடுக்கலன்ற மாதிரி தான் இருக்கு. பயத்தில் உட்காந்துருக்கோம் நாங்கள்.
சரி, ஓகே, அது அடுத்த கண்டென்ட்டு.
அது உள்ள வரேன். அதுக்கு முன்னாடி டிகே பத்தி பெருமையாக பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் எம்எஸ் தோனின்ற ஒரு லெஜண்டோட பேர் இருக்கும் போது அடுத்து இவரும் கூட இருந்தார், அவரோட பேர் மறக்கப்பட்டுச்சு.
ஓவர் ஷேடோ பண்ணிட்டார்.
ஏன்னா காரணம் என்னன்னா, எம்எஸ் தோனின்ற பெருசாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்பவும் பெருசாக தெரியுது, அது வேற விஷயம். பட் ஆனால் அவரோட பேர் தெரியும் போது அவருக்கு ஈக்குவலாக ஒரு பேர் பின்னாடி தெரியுதுன்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அது டிகே அப்படின்னு சொல்லிட்டு. Not only RCB மட்டும் கிடையாது, கேகேஆர்ல வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு, அண்ட் டெல்லியில் பேட்டிங் பண்ணியிருக்காரு, அண்ட் ஸ்டில் மும்பை இந்தியன்ஸ்லையும் ப்ளே பண்ணியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்ல தான் கப் வாங்கினார் அவர். அதனால ஐபிஎல் கோப்பையை பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அவர் பக்கம் ஒன்று கிடைச்சிது. அண்ட் தினேஷ் கார்த்திக் வந்து எக்கச்சக்கமாக நம்ம கொண்டாடி தீர்க்கணும். Because தமிழனா கிட்டத்தட்ட 400 T20க்கு மேலே ஆடி இருக்காரு. ஆல்மோஸ்ட் அவருடைய 401வது மேட்ச் தான் அவர் retirement அனௌன்ஸ் பண்ண மேட்ச். ஸோ ஒரு ஆர்சிபிக்கு அவரோட ஆதிக்கம் ஃபினிஷராக வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தார். இந்த சீசன்ல எம்எஸ் தோனி எவ்வளோ ரன் அடிச்சாரோ, எவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்ல இருந்தாரோ அதுக்கு நிகராகவே டிகேவும் இருந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு சீசனுமே பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
இந்த சீசன் மட்டும் கிடையாது, 2018ல இருந்து இப்போ வரைக்கும் 17வது ஓவர்ல இருந்தே அந்த கடைசி 4 ஓவர்ல அதிக ரன் அடிச்ச பிளேயர் அப்படின்னு பார்க்கப்போ வந்து தினேஷ் கார்த்திக் தான். எல்லா ஓவர்சீஸ் பிளேயரையும் விட நல்லாவே அடிச்சிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொன்று என்னன்னா, அவரோட லைஃப் இது முடிஞ்சிச்சு, இப்போ retirement கொடுத்துருவாருன்னு நினைக்கும் போது தான் கம்பேக் கொடுத்து இந்தியன் டீமுக்குள்ள வருவார்.
அப்டேட்டே கொடுத்துட்டாங்க.
அதான்.
T20 world கப்புக்கு அவர் ஒரு கமெண்டேட்டரா போக போறாரு. ஆல்ரெடி அப்டேட்லாம் வந்து
எஸ், இல்லை இதுக்கு முன்னாடி சொல்றேன் தம்பி, முடிஞ்சிச்சு டிகே retirement ஆகிறான்னு நினைச்சா திரும்பி பார்த்தா இந்தியன் ஸ்குவாட்ல இருப்பாரு.
ஓ
அந்த வேர்ல்டு கப்னாலே ஒரு அடி அடிச்சுட்டு, இப்போ கூட ஒரு அடி அடிச்சுட்டு இருக்கும்போது கூட ரோஹித் சர்மா சொன்னாரு, கமான் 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 வா, வேர்ல்டு கப் ஸ்குவாட் வருது, செலக்ட் பண்ணிடு செலக்ட் பண்ணிடு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு. திரும்ப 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 பின்னாடி பின்னாடி அடிச்சிட்டு இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு பிளேயர். இப்போவும் தோனி எப்படி ஃபிட்னஸோட இருக்காருன்னு சொன்னீங்க, அதே மாதிரி டிகேவும் ஃபிட்னஸாக இருக்காரு. இந்த வருஷம் கீப்பிங் பயங்கரமா பண்ணாரு, பேட்டிங் செம்மையா பண்ணாரு. லாஸ்ட் மேட்ச் அந்த நாக் அவுட் மேட்ச் கூட நீ பார்த்துரு, ஐ மீன் லீக்ல கடைசி மேட்ச், காலில் இன்ஜுரி இருக்கும், இருந்தாலும் நான் ஆடுவேன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக ஆடி இருப்பாரு. ஸோ அந்த ஒரு இதெல்லாம் வந்து டிகே யாராலையும் முடியாது.
ஐபிஎல்ல 6 டீமுக்கு ஆடி இருக்காரு. 2 டீமுக்கு 2 டைம் ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் டெல்லியில தான் வந்து டெல்லி டேர் டெவில்ஸ் வந்து டெபியூட் பண்ணுவாரு.
கண்டிப்பா
அதுக்கப்புறமா டெல்லியில ஆடி இருக்காரு, திரும்பவும் ஆர்சிபியில் ஆடி இருக்காரு, திரும்பவும் ஆர்சிபியில் எண்ட் பண்ணியிருக்காரு. 6 டீம்ல ஆடி இருந்தும் அவரோட ஆசை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஆடி இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் நடக்காமலே போயிடுச்சு கடைசி வரைக்கும்.
எஸ், டெஃபினெட்லி. இன்னொரு ஆசையும் எனக்கு இருந்துச்சு, மேபி வந்து சென்னையும் ஆர்சிபி ஃபைனல் போனாங்கன்னா சென்னை ஸ்டேடியத்தில் சென்னைக்கு எதிராக வந்து ஆடினாருன்ற ஃபீல் கிடைச்சிருக்குன்றது.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இப்போ என்ன, இப்போ நாங்கள் லீக்ல தோத்தும் புண்ணியம் இல்லை, நீங்கள் பிளே ஆஃப் போயும் தோத்து புண்ணியம் இல்லை. போடா, ஒன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேன்ற கதை தான் விடு.
அண்ட் தினேஷ் கார்த்திகை பத்தி ஒரு பயங்கரமான ரெக்கார்ட் இருக்குண்ணே.
ம்
2008ல இருந்து 17 வருஷமா ஐபிஎல் ஆடிட்டு இருக்காருல்ல, இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு போட்டி மட்டும்தான் மிஸ் பண்ணியிருக்காரு ஆடாம.
எஸ்,
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 2008ல ஒரு போட்டி மிஸ் பண்ணியிருக்காரு. இன்னொன்று 2023ல இம்பாக்ட் பிளேயராக இருந்து உள்ள கொண்டு வரப்படலை. இந்த 2 போட்டி மட்டும் தான் மிஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அப்போ அவரோட ஃபிட்னஸ் இப்போலாம் ஆகும்னா இன்ஜுரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க பாதி பேர்.
யாரை சொல்கிற?
யாரையோ சொல்கிறேன்
ஹர்திக் பாண்டியாவெல்லாம் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது.
நான் ஹர்திகை பற்றிலாம் பேசலை, மஞ்சள் சட்டையை பற்றி பேசிட்டு இருக்கேன்.
ஃபேஷனபிளான மான்செஸ்டர். ஏய் என்ன தலைக்கே வரியா நீ?
அவரை பற்றியும் பேசலை. அவர் இன்ஜுரியோட ஆடிட்டு இருந்தார்.
ஆ ஆ
அந்த அவரோட ஃபேவரட் பிளேயர் ஒருத்தர் இருக்காரு.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு லெஜெண்டை பற்றி பேசி ஆகணும். அந்த லெஜெண்ட் வந்து இது வரைக்குமே வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. ஸோ ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதாவது அவர் விருப்பப்பட்டால் மட்டும்தான் அவரால் வெளியே போக முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் தலை தோனிக்கு.
Yes, king of IPL Chennai super கிங்கோட ஆஸ்தான கேப்டன், தவிர்க்க முடியாத கேப்டன், not only அவர் என்னைக்குமே எங்களுக்கு கேப்டன் தான்டா.
முன்னாள் கேப்டன். சரி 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 சரி.
இதான்டா நீங்க, இதான் நாங்க. சுற்றி நின்று ஊரே அந்த சாங் அவர் டெடிகேட் பண்ணிட்டே இருப்போம் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்தாலும்.
ஓரே
எஸ், எம்எஸ்டி அவரை பற்றி பேச போகிறோம். 2008 கேப்டன்சியில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2023 வரைக்குமே முடிச்சாரு. ஒரே ஒரு
அவரோட வரலாறுலாம் சொல்லாதீங்கண்ணே, retirement நினச்சிக்க போகிறாங்க.
அவர் வர ரொம்ப பெருசு. ஆமாம், அதான் சொல்ல வரேன். இல்லை, இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்க ஒரு மனுஷன் 2024 வந்து அவருக்கான ஏரா அமையல.
திரும்பவும் சொல்கிறேன், வரலாறு பேசாதீங்க, பயப்படுவாங்க, retirement அனௌன்ஸ் பண்ணிடுவான்னு.
சரி, வரலாறு வேணாம். சரி, ஓகே ஓகே. தோனி கிட்டேருந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து 2025 ஐபிஎல்ல அவர் ஆடுவாரா, இல்லை அவர் வந்து இல்லை எனக்கு போதுன்னு அப்படி சொல்லுவாரான்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவர்கிட்டேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்குமே யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அஃபிஷியலாக மற்ற பிளேயர்ஸுக்கெல்லாம் டீம் மேனேஜ்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும். ஆனால் நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் தோனி தான் முடிவு எடுக்கணும்.
எஸ், டைம் கேட்டிருக்காராம், நான் முடிவை சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி காசி தாத்தா வந்து அதை அப்டேட் கொடுத்துருந்தாரு.
ம் ம் அவர் வெயிட் பண்ணிருக்காரு, 2 மணி நேரம் கழிச்சு சொல்லுவார்னு நினைச்சா 3 மாசம் அவனுக்கு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காரு காசு தாத்தாவை.
இல்லை, அது சொல்லக்கூடாதுங்கிறது தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டோட ஆசையாகவுமே இருக்குது. ஐ மீன் நல்ல ஒரு முடிவு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காசு
இல்ல, டேரல் மிச்சல்ல இருந்து பத்திரானா வரைக்கும் எல்லாருமே இன்னொரு சீசன் தோனி ஆடணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
இதெல்லாம் சாக்கு வச்சு டேரல் மிச்சல் அடுத்த வாட்டி ரிட்டர்ன்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா போய் வேற டீம்ல ஆட சொல்லு. பத்திரனா வேணா ரிட்டர்ன் பண்ணலாம்.
சரி, ஓகே. தோனி retirement ஐ பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வெயிட்டிங் அப்படின்னு மட்டும் வச்சுக்கோங்க.
அதாவது நீங்க எதிர்பார்க்கறது என்னங்க? டெஃபினெட்லி நாட்டா இல்ல டெஃபினெட்லி எஸ்ஸா? அதுக்கு மட்டும் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வெயிட்டிங், அவ்வளோதான்.
வெயிட்டிங்டா? Okay, definitely not, definitely yes.
Waiting, அந்த எக்ஸைட்மெண்ட்டோடவே இருப்போம்.
Waiting.
இவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டாருன்னா அப்புறம் அதை வச்சும் ஓட்டிட்டு இருப்பாங்க.
Ah okay. பாத்தியா பைக் ஓட்டிட்டு இருக்கான் தலைவங்க.
ஜாலியாக இருக்கிறவர்.
அவ்வளோதான், அவர் கடந்து போகிறது தான் வாழ்க்கை அப்படின்னு போயிட்டு இருக்காரு.
சரி, ஓகே. அடுத்து முக்கியமான ஒரு பிளேயருக்குள்ள என்ட்ரி ஆகும்.
முக்கியமான பிளேயர் எனக்கு கேட்டு யார் ரிக்கி பண்ணீங்க? அவர் retirement ஆயிட்டாரு.
அதான் அவருக்கு அப்புறம் உள்ள வந்தவர் ரோஹித் சர்மா.
ரோஹித் சர்மா இந்த வருஷம் வந்து மும்பை இந்தியன்ஸ்ல 3 தடவை இம்பாக்ட் பிளேயரா இருக்கப்பட்டு உனக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு எந்த சம்பந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சூரிய வம்சத்துல எப்படி சரத்குமார் சார் சரத்குமார் சொல்லுவாரோ அதே மாதிரி ஆயிடுச்சு.
ஆக்சுவலி ரோஹித் சர்மா ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம், அவரோட retirement பற்றி நம்ம பேச காரணமே என்னன்னா, கேகேஆர் அந்த முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ இது this is my last அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆ
ஐபிஎல் 2024 லாஸ்ட்டா, இல்லை ஒட்டுமொத்தமாக ஐபிஎல்லே லாஸ்ட்டா, இல்லை மும்பை இந்தியன்ஸுக்கு லாஸ்ட்டா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு.
எல்லாம் மும்பை இந்தியன்ஸ்க்கு லாஸ்டா இதுதான்.
பட் வந்திருக்கிற தகவல் படி மும்பை இந்தியன்ஸுக்கு மட்டும்தான் அவர் லாஸ்ட்டு.
அதே சொன்னோன்னு சொல்லியிருக்காரு அவர். நான் இப்போதைக்கு வேர்ல்டு கப் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போறேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. இதான்டா கேப்டன்றது.
மேபி ரோஹித் சர்மாவை 2025 வேற ஒரு டீம்ல பார்க்கலாம்.
கேப்டன்.
retirement ல அவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண மாட்டார், அது போக போக தெரியும்.
என்ன டீம்? என்ன டீம்?
அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பிளேயர்ஸும் தங்களோட retirement டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, பிஎட் வந்து இருக்காம இருந்தா கிளீன் ஷேவ் பண்ணா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வச்சு ஆடு எடுத்தா சூப்பரா சம்பாதிக்கலாம். பியூஷ் சாவ்லா
ஓகே, பியூஷ் சாவ்லாக்கு 35 சம்திங் ஏஜ் ஆகுது.
அவ்வளோதான் அவதோடா.
அடுத்த வருஷம் 36 ஆக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அவருக்கு வந்து ஏஜ் ஃபேக்டர் இருக்கு. ஏன்னா அவரோட ஏஜ்டான பசங்களாம் ஆடிட்டு இருக்காங்க.
ம் ம்
பசங்க தான் சொல்லணும் இப்போ அவங்களெல்லாம்.
பார்த்து பேசு.
ஸோ அப்படி இருக்கிறப்போ சாவ்லா retirement அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னா, அவரை விட நல்ல ஸ்பின்னர்ஸ் உள்ள வந்துட்டாங்க. யங் ஸ்பின்னர்ஸ் உள்ள இம்பாக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆனால் இந்த சீசன் நல்லா நல்லா பவுலிங் பண்ணார்.
நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ அவரை ரீட்டைன் பண்ணுவாங்களா, டீம்ஸ் எடுப்பாங்களா அப்படிங்கிறதுல இருக்கு. சப்போஸ் 2025 ஆக்ஷன்ல அன்சோல்ட் ஆனார்னா retirement அனௌன்ஸ் பண்ணிடுவாருங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற தகவல்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நிகராக வந்து ஐபிஎல் இது வரைக்கும் யாருப்பா அதிக முறை ஹாட்ரிக் எடுத்தான்னு சொல்லி ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா கண்ணு மூடிட்டு நீங்கள் எழுதுங்க. ஆனால் அந்த இடத்துல எழுதுங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். அமித் மிஸ்ரா எழுதுங்க அப்படி.
ஓகே, அமித் மிஸ்ரா தான் வந்து 2024 ஐபிஎல்ல second oldest player.
S, அவரே இப்போ வந்து retirement கொடுக்குன்னு சொல்கிறாங்க.
First யாருன்னு தெரியுமா?
ஃபர்ஸ்ட் வந்து தேவையில்லாமல் வேலை பார்க்கக்கூடாது, வயசு மேட்டர் கிடையாது, ஏ ஜஸ்ட் ஏ நம்பர்.
அதே அமித் மிஸ்ரா சொல்லுங்க.
அமித் மிஸ்ரா ஓட மாட்டேங்கிறார், பவுலிங் மட்டும் போட்டு இம்பாக்ட் பிளேயர் உட்காந்துறாரு.
அதுதான் எக்ஸாக்ட்லி அதான். பவுலிங் அவரால் இம்பாக்ட் பிளேயரை மட்டும் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்.
ம்
அண்ட் இப்போ அந்த அளவுக்கான பவுலிங் அவ்வளோவா பண்ணுறது கிடையாது. ஸோ அமித் மிஸ்ராவும் மேக்ஸிமம் retirement அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், அது இல்லாமல் முகமது நபி, ஃபாப் டு பிளஸிஸ் இவங்கெல்லாம் 39 ஏஜ்ல ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களாம் வந்து ப்ராமிசிங், ரொம்ப ஃபிட்டாகவும் இருக்காங்க. அவங்க retirement அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இஷாந்த் சர்மாவும் retirement அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கோ, ரிதிமான் சாகாவும் retirement அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கோங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பாரு, எல்லாருக்கும் வயசு ஆயிடுச்சு இல்லை.
ஆமாம், சாகாக்கெல்லாம் நல்லாவே ஏஜ் ஆயிடுச்சு, பார்த்தா தெரியல.
அது ஒரு அழகிய நீலா காலம். சார் 2008 2009 ஐபிஎல் ஞாபகம் வந்துட்டே இருக்கடா.
இப்போதான் தெரியுது இவருக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு. சரி ஓகே,
ஐயோ ஐயோ ஆஹா டேய், இத்தனை ஷோல இன்னைக்கு தானே வெயிட் கமெண்ட் போட்டிருக்க, பரவாயில்லடா, வெயிட் கவுண்டர் போட்டிருக்கடா, சூப்பரா.
முடிச்சுப்போம், அவ்வளோதான்.
எது என் வயசெல்லாம் சொல்லி முடிச்சிருவேன், மன்னிப்பு கடிதம் கேள்றா, அண்ணனுக்கு வயசாகல, அண்ணனுக்கு 22 தான் ஆகும்னு சொல்றா. ஐயோ சிரிச்சிருவாங்களே. சரி பரவாயில்ல.
22 20 வயசு கம்மியாக சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே,
என்னடா
தலை ஃபேன்
அண்ணன் 42 முடிவு பண்ணிட்டேன் எனக்கு.
பார்க்கறதுக்கு எங்கே தெரிஞ்சாலும் இப்போ எல்லாருக்குமே ஏஜ் ஆயிடுச்சு. அதில் இல்லை உங்களை பற்றி பேசலாங்க. ஐபிஎல் 2024 ப்ளே பண்ண பிளேயர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, வேற யாரெல்லாம் retirement கொடுக்க போறா? விராட் கோலி வந்து இத்தனை வருஷம் கப்பே வாங்கலன்னு சொல்லிட்டு அவருக்கு டீம் எழுதி கொடுத்துட்டு போயிடுவாரா? நான்
ஆரம்பிச்சிட்டாரு. சரி பேசிட்டாங்க ஆர்சிபியை பற்றி.
ஆர்சிபி பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. கிளம்புங்க.